அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் பட்டனை நீங்கள் தட்டினீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களுக்கு வரும். இன்றும் நிறைய விஷயங்கள் பகிர இருக்கிறது. அதே மாதிரி நிறைய விடயங்கள் நடந்திருக்கிறது, நிறைய நல்ல விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யார் தூற்றினா என்ன, என்ன செய்தா என்ன, டாக்டர் அர்ச்சுனா பொறுத்தவரை அவர் தன்னால் முடிஞ்சவரை தான் நல்லதையே செய்வேன் அப்படின்னு செய்து கொண்டிருக்கிறாரு. இதில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அதாவது வந்து வீடியோ தொடர்ந்து பாருங்க, எல்லாவற்றையும் நான் அவங்களோட வந்து பகிர்ந்து கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்படியான நபர்கள் கூட இருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு வந்து உண்மையில கவலையாக இருக்கு. என்னென்னு சொன்னால் எப்படி எப்படி கேவலப்படுத்தியவர்கள் கூட இப்போ வந்து அர்ச்சுனா வந்து ஆதரவாக கதைப்பது அல்லது வந்து அவருக்கு வந்து அவருடைய பகிர்வுகளை பகிர்வது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு முன்பதாக இலங்கையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த வருடத்தினுடைய முடிவுகள் முடிவு, அதாவது வருட எண்டுக்கான, அதாவது வருஷ முடிவுகள் வந்து வருவதற்கு முன்பதாக அங்கே வந்து கோலாகலமான நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி மாளிகை எல்லாம் வந்து அலங்கார விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டு நத்தார் கொண்டாட்டங்கள், இசை நிகழ்ச்சிகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்கிறதுன்னு சொன்னால் 22ஆம் தேதி ஆரம்பிச்சிருக்கிறது. பொருளாதார பிரதி அமைச்சராக இருக்கின்ற அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் வந்து 22ஆம் தேதி இந்த விஷயங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அலுவலகம் மற்றது வந்து முப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து ஒவ்வொரு வருடாந்தமும் இதனை வந்து நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வந்து இந்த நத்தார் கெரோல் இசை நிகழ்ச்சிகள் வந்து ஜனாதிபதி அலுவலக வளாகம் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் வந்து மின்னொலியால் வந்து அலங்கரிக்கப்பட்ட விளக்குகளோடு இலங்கை இராணுவத்தினருடைய பாடல் மற்றும் இசைக்குழு அவர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த நத்தார் கெரோல் கச்சேரியை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கிறிஸ்மஸ் வந்து கெரோல் இசை நிகழ்ச்சி எதிர்வரும் டிசம்பர் 25ஆம் தேதி வரை தினமும் இரவு 7 மணி முதல் ஜனாதிபதி செயலக வளாகத்தில் இடம்பெற உள்ளதாகவும், இன்றைய தினமாக இருக்கிற 23ஆம் திகதி விமானப்படையினுடைய பாடல்கள் மற்றும் அவர்களுடைய இசைக்குழு இணைந்து கிறிஸ்மஸினுடைய கெரோல் நிகழ்ச்சிகளை வந்து நடத்த உள்ளதாகவும் அங்கிருக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்லாமல் நேற்றைய கெரோல் இசை நிகழ்ச்சியில வந்து நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி கர்ண சூரிய பெரும மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் நஜித் இந்திக, லக்மாசி கேமசூரிய மற்றது வந்து ஜனாதிபதியினுடைய செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்க உள்ளிட்டோர் வந்து அந்த நிகழ்ச்சிகளை வந்து பார்வையிட்டதாக சொல்லப்படுகிறது. நீங்களும் பார்க்க விரும்புபவர்கள் நேரடியாக ஜனாதிபதி அலுவலகம் சென்றீங்கன்னு சொன்னால் இந்த இசை நிகழ்ச்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது.
அதே போல இன்னொரு விஷயம் இருக்கிறது. இந்த கொழும்பு நோக்கி வந்த ரயிலில் வந்து மோதுண்ட ஒரு தாயும் மகளும் வந்து பலியாகிய ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்கள் ஒவ்வொருவரையும் பாடாப்படுத்துகிறது அப்படின்றதுக்கு வந்து இது சொல்லிக்கொண்டே இருக்கலாம் என்று சொன்னால் ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மரணங்கள் இந்த செல்ஃபி மோகத்தில் வந்து மாறி மாறி மரணங்கள் இடம்பெறுகிறது. மலையில இருந்து செல்ஃபி எடுத்து கீழே விழுந்தது, அல்லது கடலுக்குள்ள வந்து கப்பலில் போகின்ற பொழுது செல்ஃபி எடுத்து கடல் தண்ணிக்குள்ள விழுந்தது. அதே மாதிரி ஆறில் வந்து நின்று கொண்டு செல்ஃபி எடுத்து ஆறுக்குள்ள விழுந்து ஆற்றோடு அடிபட்டு போனது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ரயில் வருகின்ற பொழுது ரயிலுக்கு வருகின்ற அந்த வேகத்தையும் கவனிக்க தாயும் மகளும் நின்று செல்ஃபி எடுத்து இறந்திருக்கிறாங்க. எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால் இலங்கையினுடைய அனுராதபுரத்தில் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதிவேக ரயிலுக்குள்ள வந்து அடிபட்டு தாயும் மகளும் இறந்திருக்கிறாங்க. 37 வயதான தாயும் 18 வயதான மகளுமே வந்து சம்பவ இடத்திலே வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. கவலையான செய்திதான். ஆனால் இந்த செல்ஃபி மோகம் அப்படின்றது வந்து இன்னமும் நிறைய பேரை வந்து வாட்டி கொண்டிருக்கிறது அப்படின்றது கவலையாகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. சொன்னால் செல்ஃபியால் வந்து நீங்கள் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, செல்ஃபி எடுக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட தனி சுதந்திரம். ஆனால் பின்விளைவுகளை யோசிக்கணும். உங்களுடைய உயிர் ஆபத்துக்கள் வருகிறது. உடல் உடனே வந்து மரணம் நிகழ்ந்திருந்தால் பரவாயில்லை. சில வேளைகளில் இந்த குறிப்பிட்ட 2 பேருக்கும் அந்த அங்கங்கள் இழந்திருந்தால் அது ஆயுள் பூராவுமே வந்து நீங்கள் தான் அதனுடைய வலியையும் சுமையையும் அனுபவிக்க வேண்டும். அதனால் செல்ஃபி எடுங்க, அது உங்களுடைய பிரச்சனை. ஆனால் அவதானமாக எடுங்க. உங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற வகையில் அல்ல உயிருக்கு வந்து உயிரை வந்து பாதுகாப்பாக வச்சு கொண்டு எடுங்க, உயிரை பணயம் வச்சு எடுக்காதீங்க அப்படின்றத சொல்லிக்கொண்டு எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா இன்று வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார தொண்டர்கள் 170 பேரினுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சிடம் கதைப்பதற்காக சென்றிருந்தார்கள். இன்று வந்து அந்த மக்கள் தங்களுடைய குறைகளை சொல்கின்ற நாளாக இருந்தது. இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து அந்த தொண்டர்களை வர சொல்லியிருந்த பொழுது கதைக்கிறதுக்காக அங்கே வந்து 170 பேர்களில் வந்து 48 பேர் தான் வந்திருக்காங்க. இந்த 48 பேரில் 28 பேர் தான் குறை சொல்கின்ற இடத்துல வந்துட்டார்கள். மிச்சம் 48 பேர்ல 24 பேர் நினைக்கிறேன், 44 இல்லை 28 பேர் வந்திருக்காங்க, 20 பேர் வரல. அங்கே 20 பேர் வரலைன்னு சொன்னால் அந்த 20 பேருமே வந்து என்ன காரணத்துக்காக வரவில்லை அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. 170 பேர் நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து பாதிக்கப்பட்டதாக சொல்லியிருக்கின்ற நீங்கள் 170 பேர் போகாமல் 28 பேர் போகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அமைச்சு வந்து அதனை வந்து சரியான முறையில் அணுகுமா இல்லையா அப்படின்ற விஷயம் இருக்குது. நீங்கள் 170 பேரும் போய் நின்றுருந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு வேலைக்கு உறுதி இருக்கிறது. இங்கே வந்து இந்த 28 பேருமே போய் கதைக்கின்ற பொழுது அங்கே சுகாதார அமைச்சு தெளிவாக சொல்லியிருக்கிறது, இந்த 28 பேருக்கும் வந்து நாங்கள் வேலை தருவதாக சொல்லவில்லை, ஒவ்வொருவரினுடைய தகுதியின் அடிப்படையில் வந்து வேலை தருவதாக சொல்லியிருக்கிறது. இந்த வேளையில அந்த எங்களுடைய யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பெரியவர் வந்து சொல்லியிருக்காரு, அங்கே வந்து விசேட அடையாள அட்டை கொடுத்து அந்த அடையாள அட்டையின் ஊடாக அடையாள அட்டை இருப்பவர்கள் மட்டும்தான் உள்ளே வர வேண்டும், மற்றவர்கள் யாரும் வரக்கூடாது. மற்றவர்கள் பற்றி நான் தை மாசத்துக்கு அப்புறம் வந்து யோசிக்கிறேன். இந்த அடையாள அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமையின் அடிப்படையில் வேலை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாக அந்த அங்கே வந்திருப்பவர்கள் சொல்லியிருந்தார்கள்.
ஆனால் அங்கே சுகாதார அமைச்சு சொல்லியிருக்கிறது அப்படி யாருக்கும் எந்த தகுதி அடிப்படையில் எந்த முன்னுரிமை அடிப்படையிலும் வந்து வேலைகள் வழங்கப்பட மாட்டாது, எல்லாருக்குமே வந்து அவர்களுடைய தகுதி அடிப்படையில் தான் வந்து வேலை வழங்கப்படும் என சுகாதார அமைச்சு சொல்லியிருப்பது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக கவனத்தில் கொள்வதாகவும் இப்படியான விஷயங்கள் வந்து கவனத்தில் கொள்ளப்படும் எனவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து நடந்த விஷயங்கள். இதில் என்னோட கவலை என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட 170 பேரும் அந்த சுகாதார அமைச்சையும் சுகாதார அமைச்சினுடைய செயலாளரையும் சந்தித்திருந்தால் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு இன்னும் பலம் பெற்றிருப்பார். அது மட்டுமில்லாமல் அவர் வந்து முடிஞ்ச வரை நீங்கள் யாருமே ஒரு ரூபா காசும் கொடுக்கல, எதுவும் உதவியும் இல்லை, சரீர உதவியும் இல்லை, அவருக்கு நீங்கள் வாக்களிச்சீங்களா வாக்களிக்கலையா கூட தெரியாது. ஆனால் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தனியொருவனாக நின்று போராடுகிறார். தன் மீது வழக்குகள், தன் மீது தவறுகள், எவ்வளவு அவமானங்கள் அவதூறுகள் பரப்புகின்ற பொழுது, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அவர் மீது எவ்வளவு அவமானங்கள் அவதூறுகள் பரப்புகின்ற பொழுதும் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தனியொரு மனிதனாக தனியொரு சிங்கமாக நின்று போராடி கொண்டிருக்கிறார். அவங்களால முடிஞ்சவரை அவருக்கு துணை கொடுங்க. உங்களுடைய பிரச்சனை 170 பேருடைய பிரச்சனைக்கு போகின்ற பொழுது நீங்கள் 170 பேரும் அங்கே சமூகம் அளிச்சிருந்தால் நிச்சயமாக அந்த சுகாதார அமைப்பு ஆடி போயிருக்கும். என்னன்னு சொன்னால் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களை மாதிரி அங்கே 300 பேர் சுகாதார தொண்டர்களாக பணியாற்றுகிறீர்கள் என்று சொல்கிறீர்கள், அத்தனை பேருக்குமே ஒரு வெளிச்சமான வாழ்வுக்கு கிடைத்திருக்கும். அதனாலும் இந்த 28 பேரும் சந்தித்த பொழுதும் சுகாதார அமைச்சு சொல்லியிருக்கிறது, அடுத்ததாக நாங்கள் இந்த வேலைகள் சம்பந்தமாக கவனத்தில் கொள்கின்ற பொழுது வடபகுதி இளைஞர்களை, அதே மாதிரி இந்த வடபகுதி இந்த சுகாதார தொண்டர்கள் எல்லாரையும் நாங்கள் கவனத்தில் கொள்கிறோம் அப்படி என்று சொல்லி இருக்கிறது. உண்மையில சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் அங்கே போனவர்கள் 170 பேரும் போயிருந்தால் இன்னும் நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனாய் தனியொரு மனிதனாக இவ்வளவு போராடுகின்ற பொழுது சமூக வலைத்தளங்களில் வந்து பார்த்து கொண்டு போகின்ற பொழுது எங்கேயாவது ஒரு தராவது டாக்டர் அர்ச்சுனாய் வந்து அவதூறு பரப்புவதற்கு திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறார்கள், இவர்கள் யாருடையோ ஒரு நிகழ்ச்சி நிகழ்ல இயங்குகிறார்கள் அப்படின்றதா என்னுடைய கணிப்பு. இது சரியாகும் பட்சத்தில் ஒரு சில வாரங்களாகலாம் அல்லது நாட்களாகலாம் தெரிய வரும். ஆனால் இது யாரோ ஒருவருடைய நிகழ்ச்சி திட்டத்தில் வந்து இவர்கள் செயற்படுகிறார்கள், அல்லது யாரோ ஒருவரிடம் வந்து கையூட்டு காசு வாங்கி கொண்டு டாக்டர் அர்ச்சுனாவை வந்து விழுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி செயற்படுகிறார்கள் போல தோன்றுகிறது. இதில் யாராவது அனுபவம் உள்ளவர்கள், என்னோட அனுபவம் கூடியவர்கள், இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து பார்ப்பவர்கள் இருந்தால் கருத்துடுங்க, இது உண்மையா பொய்யான்னு சொல்லி. டாக்டர் அர்ச்சுனா பணம் வாங்கினதுலேருந்து அவர் அங்கே பணம் வாங்கினார், இங்கே பணம் வாங்கினார். யாராவது பணம் வாங்கினா ஒருவர் வந்து தன்னுடைய சொந்த தேவைக்காக பணம் வாங்கல. சரி, அப்படி சொந்த தேவைக்குத்தான் பணம் வாங்கினாரா இருந்தாலும் நீங்கள் பெரிய பெரிய மில்லியன் கணக்கில் இங்கே யாருமே கொடுக்க போகிறது, புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் பெரிய மில்லியன் கணக்கில் யாருமே கொடுக்க போகிறது. ஆக மிஞ்சி மிஞ்சி போனால் 100 யூரோ இல்லை 200 யூரோ, அதை மிஞ்சி போனால் சரி 1000 யூரோன்னு வச்சாலுமே ஐரோப்பா நாட்டை பொறுத்தவரை 1000 யூரோன்னு வச்சாலுமே ஒரு 3 லட்சம் ரூபா காசு தான் வரப்போகுது. அல்லது லண்டனை பொறுத்தவரையில் வந்து 1000 பவுண்ட்ஸ் வச்சோம்னு சொன்னாலுமே ஒரு 3,50,000 ரூபா தான் வரப்போகுது. அதை மிஞ்சி மேலே மேலே வர போகிறதில்ல. சரியா? இதை வந்து நீங்கள் கொடுத்தோம் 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 அப்படின்னு சொல்கிற பொழுது புரியவில்லை. எனக்கு தெரிஞ்சவரை இங்கே யாருமே அவ்வளோ பெரிய காசு கொடுத்து டாக்டர் அர்ச்சுனா உதவி செஞ்சிருப்பார்களா எனக்கு தெரியவில்லை. அப்படி செஞ்சிருந்தாலும் நல்ல விஷயம். ஆனால் காசை வந்து நாங்கள் கொடுக்கின்ற பொழுது காசு தான் நீங்கள் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பேசிட்டு இருக்கிறார்கள். ஆனால் அங்கே தனியொரு மனிதனாக தன்னோட உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு இடமும் களமாடுகின்ற பொழுது, அல்ல ஒரு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து ஒவ்வொரு செல்கின்ற பொழுது அடுத்த நிமிடம் அடுத்த செகண்ட் என்ன நடக்கும் என்று தெரியாது. 6 மாத காலம் ஒரு தனி மக்களுக்காக குரல் கொடுத்ததுக்காக 6 மாத காலம் ஒழுங்கான இடத்துல தூங்காம காருக்குள்ளேயே தூங்கிய ஒரு மனிதனுக்கு நீங்க கொடுத்த காசெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. காசு என்பது வந்து இன்றைக்கு உங்களிடம் வர நாளைக்கு இன்னொரு போகும். காசு சுழற்சியானது, அது யாரிடம் வந்து நிரந்தரமாக இருக்க போவதில்லை. காசு கொடுத்தோம் காசு கொடுத்தோம், கள்ள காசுக்கு காசு களவெடுத்தார், கணக்கு காட்டல. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைப்பாடு இருக்கிறது. காசு நீங்க கொடுத்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது, நீங்க கொடுத்தீங்களா அதுக்கான ஆதாரங்கள் எனக்கு இல்லை. ஆனால் பொது வழியில் வந்து ஒருத்தரை வந்து அவமானப்படுத்துவது, இன்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு சமூகத்தில் வந்து மக்களுக்காக அங்கீகரிக்கப்பட்டவராக இருக்கிறார். அவர் வந்து அவமானப்படுத்துவதில் உங்களுக்கு என்ன சுயலாபம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. என்னன்னு சொன்னால் அவமானப்படுத்துவர்கள் நீங்கள் பணம் கொடுத்திருக்கிறீங்களா இல்லையா, அல்லது வேறு யாரிடம் கொடுத்த வேற யாராவது உங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் கொடுத்திருக்கிறார்களா, இதை பற்றி எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவமானப்படுத்துகின்ற பொழுது அவர் வந்து பொது வழியில வேலை செய்கிற ஒருவரை அவமானப்படுத்துவதால எதுவுமே நடக்க போறதில்ல. நீங்க தான் உங்களை நீங்களாம் உங்க மேலேயே நீங்க மண்ணை போட்டுக்கொள்ள போறீங்க. அதுதான் உண்மை. இங்க வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா வந்து அவதூறு பரப்பினவர்களாக இருக்கலாம், அவர் மீது வீண்பலி சுமத்தினவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அவரை கள்ளரன்னு சொன்னவர்களாக இருக்கலாம். அது என்ன வழியில வந்து என்ன வழியிலேயுமே அவரை வந்து என்ன சொல்ல என்ன வழியிலேயுமே அவரை வந்து ஒரு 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 நகைச்சுவையாளன் அப்படின்னு சொல்லிக்கலாம், பைத்தியம்னு சொல்லலாம். ஆனால் சொன்னவர்கள் யாருமே இன்று வரை காணாமல் தான் போயிருக்கிறார்கள் ஒழிய இதுவரைக்கும் யாரும் நின்று சாதித்ததாக சரித்திரம் இல்லை. அதனால அவர் மீது அவதூறு பரப்புவது அவரை பொறுத்தவரை பெரிய விஷயம் இல்லை. அதாவது வந்து எவ்வளவோ ஒரு மழை வந்து பெய்து கொண்டிருக்கின்ற பொழுது அதில் வந்து ஒரு விழுகின்ற ஒரு துளி மாதிரி தான் அதையும் வந்து பார்த்து கொண்டு போகிறார். அவ்வளோ அன்பு மலையில வந்து இது ஒரு சின்ன விஷயமா இருக்கின்ற பொழுது இவ்வளோ மழை பெய்கின்ற ஒரு கல் மலை ஒரு கல் அந்த மலையில வந்து கல் விழுந்துச்சுன்னு சொன்னால் அதே மாதிரி இதை வந்து கடந்து செல்வார். ஆனாலும் என்னை பொறுத்த மட்டும் ஒரு பிரச்சனை அப்படின்ற பொழுது அதை சுமூகமாக தீர்க்க வேணும். அதை விடுத்து மக்களிடம் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசி அவமானப்படுத்துவதும் அப்படின்றது வந்து அநாகரிகமான விஷயம். சரி, அதை வந்து அந்த விஷயத்தை வந்து பேசணும்னு என்னோட மனசுல ஒரு உறுத்தலாக இருந்துச்சு, பேசணும் அப்படின்றதுக்காக நான் உங்களோட பேசிக்கொண்டு இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில ஊடகங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக டாக்டர் அர்ச்சுனா மீது அவதூறான கருத்துக்களை பரப்பிய ஒரு விஷயம் இருக்கிறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த ஊடகமே டாக்டர் அர்ச்சுனா இன்று காலையில இந்த 28 தொண்டர்களோடு அமைச்சில் போய் கதைத்த விடயங்களை அப்படி தன்னுடைய முகநூலில் பதிவேற்றியிருந்தார். எந்த வித எழுத்து விதமாக மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் அப்படியே அதனை வந்து எடுத்து வாசித்து அதனை வந்து ஒளிப்பதிவாக்கி வீடியோ பகிர்ந்திருக்கின்றதை கூட சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. டாக்டர் அர்ச்சுனா கூட குறிப்பிட்ட சமூக அந்த ஊடகத்தின் மீது அந்த வலையொலி ஊடகத்தின் மீது சொல்லியிருந்தார், தன்னை பற்றி தேவையில்லாத கருத்துக்களை நீங்கள் பகிர்கிறீர்கள், அவதூறான கருத்துக்களை பகிர்கிறீர்கள், பகிர்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக இதற்காக நான் சட்டத்தை நாட வேண்டி வரும் என்று. ஆனால் இன்று பார்த்திருந்தேன் டாக்டர் அர்ச்சுனா முகநூலில் பகிர்ந்திருந்த அதே விடயத்தை அப்படியே எந்தவித மாற்றமும் செய்யாமல் அப்படியே வந்து தங்களுடைய ஊடகத்தில் வந்து வலையொலியாக பகிர்ந்திருந்தார்கள். நல்ல விஷயம் இல்லைன்னு சொல்ல, எல்லாமே தொடர்ச்சியாக வந்து எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க போவதில்லை, எல்லாருக்குமே காலங்கள் மாறும், மாறுகின்ற போது இவை மாறுவது நல்ல விஷயம்தான். ஆனாலும் அவதூறு பரப்பி விட்டு அதுக்கப்புறமா அதனை பூசி மொழுகி திருப்பி நாங்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்றது அப்படின்றது நல்ல விஷயம் இல்லை. ஆனால் எப்படியாக இருந்தாலும் புகழ் என்பது வந்து அர்ச்சுனாவுக்கு தான், அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைய விடயம் சிறப்பான ஒரு விடயமாக அமைஞ்சிருக்கிறது, நல்ல ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கிறது. அந்த பணியாளர்கள், அது மட்டுமில்லாமல் வைத்தியசாலையில் அந்த நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஊழல் விஷயங்கள், சுத்துமாத்து விஷயங்கள் எல்லாமே வந்து சுகாதார அமைச்சிடம் சென்றிருக்கிறது. பார்க்கலாம், காலம்தான் சொல்ல வேணும் இதுக்கப்புறமாக என்ன நடக்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.